ராஷ்டிராய ஸ்வாஹா. ராஷ்டிராய இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம். அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. சுப்ரீம் கோர்ட் மீண்டும் சர்ச்சையில். இப்போ சமீபத்தில் ஹைகோர்ட் ஜட்ஜு ஒருவர் வீட்டில் கோடிக்கணக்கில் பணம் பாதி எரிந்து கிடைச்சிது. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் உடனே அவர் மேலே FIR போடுவோம், அவர் சஸ்பெண்ட் பண்ணுவோம். ஆனால் கோர்ட்டு நீதிபதிகளை அப்படி செய்ய முடியாதுன்னு சொல்லி அவரை டிரான்ஸ்ஃபர் செய்து திரும்ப அவர் நான் குவார்ட்டர்ஸை விடமாட்டேன்னு சொல்லி சண்டை போட்டு, அதெல்லாம் நமக்கு தெரியும். சுப்ரீம் கோர்ட்டு ஒரு 3 பேர் கமிஷன் ஒன்று வச்சு அதனுடைய ரிப்போர்ட் வந்து, ஆனால் பப்ளிக்கில் வராமல் அவர் இன்னும் தொடர்றாரு. ரிசைன் பண்ணிட்டு போன்னு சொல்லியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டு. ஆனால் கேட்கல, கேட்க முடியாது போன்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன நடக்கும் பார்க்கலாம். இப்போது சில நாட்களுக்கு முன்னால் தமிழ்நாட்டு கேஸ் ஒன்று, தமிழக அரசு கவர்னருக்கு எதிராக ஒரு கேஸ் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு அப்பீல். தமிழகத்தை சட்டசபையில் போட்ட தீர்மானங்கள், சட்டங்கள் அவங்க வந்து ஒரு 10, அதை அவர் அனுமதிக்கலை, அவர் கையெழுத்து போடலை. சிலது பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பியிருந்தார், பட் மற்றது அனுப்பலை, அது பிரசிடெண்ட்டுக்கும் அனுப்பலை, அப்படியே வைத்திருந்தார். 1, 2 திரும்பி அனுப்பினார் சட்டசபைக்கு. அவங்க திரும்ப அதே தீர்மானத்தை போட்டு திரும்ப அனுப்பினாங்க. இந்த பின்னணியில் அதில் ஒன்று தான் அந்த வைஸ் சான்சலர் நாங்கள் தான் அப்பாயிண்ட் பண்ணுவோம் அப்படின்னு எனக்கு தெரிந்த ஒருவர் வைஸ் சான்சலருக்கு அப்ளை பண்ணியிருந்தார். முன்னால் 6 கோடி ரூபாய் பணம் கொடுத்து. ஸோ இது கவர்னர் மூலமாக நடந்தால் அந்த பணமெல்லாம் கட்சிக்கு வராது. ஸோ அவங்க வந்து நாங்கள் தான் அப்பாயிண்ட் பண்ணுவோம், கவர்னர் செய்யக்கூடாது, நாம் தான் சான்சலர் கவர்னருடைய இடத்துல எல்லா யூனிவர்சிட்டிக்கும் அப்படின்னு ஒரு சட்டம். அதெல்லாம் இவர் இன்னும் கையெழுத்து போடாமல் இருந்து அப்படியே போய் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போய் சுப்ரீம் கோர்ட்டில் தீர்ப்பு சொன்னாங்க. கவர்னர் இத்தனை நாளுக்குள்ளே கையெழுத்து போடலைன்னா அதெல்லாம் சட்டமாயிரும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு கவர்னர் 3 மாதத்துக்குள்ளே தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு.
அதனால் அவங்க 2 பேருடைய கையெழுத்தும் இல்லாமல், கவர்னர் ஜனாதிபதி கையெழுத்து இல்லாமலே இது 10 சட்டமானது அன்னையிலேருந்து. இது நமக்கு தெரியும். மற்றவங்களுக்கு கால நிர்ணயம் செய்கிறவன் 3 மாதத்துக்குள்ளே செய்ய அப்படின்னு வருஷக்கணக்காக இவன் கோர்ட்டில் கேஸெல்லாம் வச்சுருக்கிறான், தள்ளி போட்டு தள்ளி போட்டு. தனக்கு மட்டும் இந்த சட்டமெல்லாம் செல்லாதுங்கிற ஒரு எண்ணம். இப்போது ஜனாதிபதி என்ன செய்திருக்காரு? 14 கேள்விகள் கேட்டிருக்கார் சுப்ரீம் கோர்ட் கிட்ட. நீ உன்னுடைய அத்துக்குள்ளே இரு அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்காரு. அவர் கனிவானவர், அவங்களுடைய டிப்ளமேட்டிக் வார்த்தையில் கேட்டிருக்காரு. ஆனால் அந்த கேள்விக்கு அர்த்தம் இதுதான்: நீ உன்னுடைய அத்தை மீறி இருக்கிற, எல்லையை மீறி இருக்கிற, உனக்கு இந்த துறையில் தீர்ப்பு கொடுக்க உனக்கு உரிமை கிடையாது. இருக்குது, ஆனால் அது 5 பெஞ்சு, 5 கோர்ட்டு ஜட்ஜு பெஞ்சை வச்சு தான் கான்ஸ்டிடியூஷனலில் அதனுடைய இன்டர்பிரிட்டேஷன், நம்முடைய சட்ட புஸ்தகத்துடைய இன்டர்பிரிட்டேஷன் வரும்பொழுது ஒரு தனி நீதிபதியோ 2 பேர் நீதிபதியோ சேர்ந்து தீர்ப்பு கொடுக்கக்கூடாது. அது கான்ஸ்டிடியூஷனல் ரிவ்யூ. அதில் 5 பேர், 7 பேர், 11, 13 வரைக்கும் இருந்திருக்காங்க ஜட்ஜுகள். அவங்க தான், அவருக்கு தான் உரிமை இருக்குது. அந்த ரொம்ப நாள் முன்னால் அடிக்கடி நியூஸ் பேப்பரில் வரும் பாரதின்னு ஒரு ஏதோ ஒரு சுத்தானந்த பாரதியோ கிருஷ்ணானந்த பாரதி, அந்த கேஸ் கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் கேஸ். அப்படி உனக்கு உரிமை கிடையாதுன்னு சொல்லாமல் சொல்லியிருக்கார். இது நீ செய்ய முடியுமா? சட்டம் இயற்றுற உரிமை பாராளுமன்றத்துக்கு இருக்குது, நீ சட்டம் இயற்ற முடியுமா? உனக்கு அதிகாரம் இருக்கா? கான்ஸ்டிடியூஷன் படி கவர்னருடைய கையெழுத்து, பிரசிடெண்ட்டுடைய கையெழுத்து இல்லாமல் ஒரு சட்டத்தை இயற்றக்கூடிய, சட்டத்தை அமலுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு உரிமை அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கா? கோர்ட்டுக்கு இருக்கா? சட்டம் ஆர்டினன்ஸாக போட்டு தீர்மானம் பாராளுமன்றத்தில் தீர்மானம் போட்டு அது சட்டமாவதற்கு முன்னே அந்த சட்டப்படி ஆலோசனை செய்ய, சட்டத்தை படி சர்ச்சை செய்ய, அப்பீலை வந்து அனுமதிக்க உனக்கு உரிமை இருக்கா அப்படின்னு பல கேள்விகள். நாம் வந்து இந்த மாதிரி ஒரு கவர்னருக்கு இந்த மாதிரி பட்டது, சுப்ரீம் ஜனாதிபதிக்கு இந்த இயற்றப்பட்ட சட்டம் பற்றி சில சந்தேகங்கள் இருக்குது. அதில் அதை தடுத்து நிறுத்தி வைப்பதோ திருப்பி அனுப்பதோ, இதை தவிர மூன்றாவது ஒரு ஆப்ஷன் இருக்கா அப்படின்லாம் 14 கேள்வி. ரொம்ப அழகாக இருக்குது 14 கேள்விகள். நீங்கள் வெளியில் தெரிஞ்சுக்கலாம். இது ரொம்ப பெரிய ஒரு விஷயம் இந்த மாதிரி கேள்வி கேட்டது. சுப்ரீம் கோர்ட்டு சமீப காலத்தில் போன சில வருஷங்களாகவே நிர்வாகத்தில் அந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் ரொம்ப தலையிடுது. இப்படி செய் அப்படின்னு கட்டளை கொடுக்குறது. அட்மினிஸ்ட்ரேஷன் தனியாக ஒரு விங், அதில் IAS அதிகாரிகள் இருக்காங்க, சர்டிஃபிகேட் செக்ரட்டரிஸ் இருக்காருங்க, அரசாங்க அதிகாரிகள் இருக்கிறாங்க. அதில் வந்து தலையிட்டு நீ இப்படி செய் அப்படின்னு சொல்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு உரிமை, அது அவனுடைய ஹத்து இல்லை. அரசாங்க கலெக்டர் இப்படி செய்தது சரியா அப்படின்னு கேஸ் வந்தால் அதை கேஸை சொல்லலாம், சரி தப்புன்னு. அதுக்கு மேலே சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிகாரம் இல்லை. ஆனால் அதை நிறைய செஞ்சுட்டான், நீ இதை செய் அதை செய். இப்போது பாராளுமன்றத்து சட்டசபையுடைய உரிமையிலையும் தலையிட்டு நாங்கள் சட்ட இயற்றுவோம், சட்டத்தை புதிய சட்டத்தை கொண்டு வருவோம், கவர்னர் வந்து கையெழுத்து போடலைன்னா நாம் அதை சட்டமாக்கிடுவோம் அப்படின்னு ஒரு தன்னுடைய கையை நீட்டியிருக்கிறார். இதெல்லாம் சந்தர்ப்பத்தில் இந்த கேஸ் இவர் இப்படி ஜனாதிபதி கேட்டது மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த சமயத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் சீஃப் ஜஸ்டிஸ் மாறி இருக்கார். இந்த புதிய சீஃப் ஜஸ்டிஸ் அவர் அதிகமாக பேசிய பேச்சுக்கள்லாம் ஒன்றும் இல்லை அதிகமாக. ஆனால் அவருடைய தீர்ப்புகள் அன்னைக்கு பதவியேற்கும் பொழுது அவர் நடந்து கொண்ட விதம், இதெல்லாம் சில அடையாளங்களை வெளிப்படுத்துது. ஸ்ரீ பூஷன் கவை அவர் பேர், பூஷன் கவை ராமச்சந்திரன், அவர் அப்பா பேர் ராமச்சந்திரா ராமகிருஷ்ணன். பூஷன் கவை, BR Gavai. இதில் முதல் பேர் தன்னுடைய பேர், ரெண்டாவது எழுத்து அப்பாவுடைய பேர், மூணாவது குடும்ப பேர். கவை அப்படிங்கிற பேர் பொதுவாக தலித் சமுதாயத்துடைய குடும்ப பெயர், அந்த அந்த சமுதாயத்தில் இருக்கிற ஒரு குடும்ப பெயர் பூஷன் கவை. அவர் சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கார். அன்ஃபார்ச்சுனேட்லி 5-6 மாதத்துக்கு தான் அவர் சீஃப் ஜஸ்டிஸாக இருப்பார். ஆனால் பல நல்ல பளிச்சுன்னு ஒளி கீற்றுன்னு சொல்லலாம், ஒரு நம்பிக்கை கீற்று வெளிப்படுத்துகிறார். அன்னைக்கு அவர் அந்த உறுதிமொழி சீஃப் ஜஸ்டிஸாக பதவி ஏற்கும் பொழுது உறுதிமொழி எடுக்கும் பொழுது ஹிந்தியில் எடுத்திருக்கார். இது ரொம்ப பெரிய விஷயம். சுப்ரீம் கோர்ட்டில் இன்றைக்கும் நம்ம தேசத்து 21 22 மொழிகள் இருக்கும்போது இங்கிலீஷ் அந்த 22ல் ஒன்றாக இல்லாத போது எல்லாம் இங்கிலீஷில் நடக்கிறது. சுப்ரீம் கோர்ட் மட்டும் இல்லை, பல ஹைகோர்ட்லேயும்.
இந்த 22 தேசிய மொழி, இங்கே எந்த தேசிய மொழியும் உயர்ந்தது அடுத்தது ரெண்டாவது அப்படி கிடையாது. 22ம் சமமான தேசிய மொழிகள். அதில் நடக்கிறதில்லை சுப்ரீம் கோர்ட்டுடைய ப்ரொசீடிங்ஸ். இவர் உறுதிமொழி எடுத்தது ஹிந்தியில். அதில் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, அவருடைய தாய்மொழி மராட்டி. மகாராஷ்டிராவில் நாக்பூர் பக்கத்தில் தான் அவருடைய ஊர். நாக்பூரில் தான் அவர் அதிகமாக கண்ணில் பட்டிருக்கார். அவருடைய அப்பா அவர் ஒரு அரசியல்வாதி. நாக்பூர்லேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி அமராவதிங்கிற ஊர், ஒரு குடிசை பகுதியில் வளர்ந்தவர் இந்த பூஷன் கவை. அதுலேருந்து வளர்ந்து படித்து ஜட்ஜ் ஆகி அப்பாவுடைய இன்ஃப்ளூயன்ஸ்லேயே ஆனார் அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் காங்கிரஸ் இதுதான், டெமோக்ராட்டிக்னா ரிப்பப்ளிக்கன் பார்ட்டின்னு தலித் சமுதாயத்தில் ஒரு கட்சி, அதில் பொறுப்பில் இருந்தார். சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆகிருக்கிறார். பெரிய அளவில் உழைப்பு, அதே சமயத்தில் ரிசர்வேஷனுடைய சில சலுகைகள், இது ரெண்டு மூலமாக அவர் ஆயிருக்கார். அவருடைய ஆற்றல் அதுக்கு குறைவில்லைன்னா கூட ரிசர்வேஷன் அவருக்கு உதவி இருக்குது. அவர் மராட்டி பேசுகிற ஒரு நபராக இருந்தாலும் ஹிந்தியில் இங்கிலீஷில் எடுக்கலை. அது ஒரு பெரிய அடையாளம்னு நான் நினைக்கிறேன். இங்கிலீஷ் இந்த நாட்டில் இருந்து எவ்வளவு சீக்கிரமாக ஒழிய முடியுமோ ஒழியணும். அரசாங்கங்கள் ஒரு 22 பேர் டிரான்ஸ்லேட்டர்ஸை வச்சுக்கிட்டால் போதும், அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து. சாதாரண மனுஷன் தன்னுடைய மொழியில் எழுதுவான், அவனுக்கு அவன் தன்னுடைய மொழியில் பதில் கிடைக்கணும் அரசாங்கத்திட்டேருந்து. இந்த இங்கிலீஷ் எங்கேருந்து நடுவில் வருது? பொருளாதாரத்தில் டாலர் நடுவில் வர மாதிரி நானும் சவுத் ஆப்பிரிக்காவும் வியாபாரம் பண்ணுறோம். அதில் அவனுடைய ரேண்ட் இருக்குது, என்னுடைய ரூபியா இருக்குது. இவன் டாலர் எதுக்கு வருது நடுவில்? நான் இப்போது ஸ்ரீலங்காவுக்கு கொஞ்சம் பணம் அனுப்பலான்னு முயற்சி பண்ணும்போது அங்கே அந்த ஸ்ரீலங்கா பணம் நமக்கு நம்ம பணம் 3.5 ரூபா, 3.5 ரூபா. நான் ஒரு அங்கே அந்த கணக்கில் 10,000 அனுப்பணும்னு சொன்னால் இங்கே கிட்டத்தட்ட 2.75 ஏதோ அனுப்பணும், 1000. ஆனால் டாலரை தான் அனுப்ப முடியுங்கிறான் பேங்க்கில். இங்கேருந்து கத்தார் போகுமா, கத்தார்லேருந்து டாலரில் மாறி அங்கேருந்து அங்கே போகுமா? எதுக்கு இப்படி நேரடியாக நமக்குள்ளே ஏன் இருக்க முடியாது? அதுக்கான சிஸ்டம் ஏன் நம்ம உருவாக்க முடியாது? டாலரில் நடுவில் வருது.
அதே போல் இங்கிலீஷு மொழி தேவையில்லாமல் எல்லா விஷயத்துலேயும். அதனால் வந்து இவர் ஹிந்தியில் எடுத்தது ஒரு முக்கியமான ஒரு எனக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுக்குற விஷயமா இருக்குது. ரெண்டாவது, அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் நிச்சயமாக வந்து ரிசர்வேஷன் மூலமாக தான் வந்தேன், ரிசர்வேஷனோட உபயோகப்படுத்திக்கிட்டேன், படித்தேன், நீதிபதியான சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, இன்றைக்கு சீஃப் ஜஸ்டிஸ். ஆனால் என்னுடைய மகன், என்னுடைய புதல்வர்கள் இந்த ரிசர்வேஷன் மூலமாக வரமாட்டார், ரிசர்வேஷன் அவர்களுக்கு கிடையாது அப்படின்னு பப்ளிக்காக அறிவிக்கிறார் ஒரு பொது கூட்டத்தில் பேசும்போது. என்னுடைய மகனுக்கு இந்த ரிசர்வேஷன் சலுகை கிடைக்க நான் வந்தேன் அதில் சரிதான், சரி, எனக்கு அந்த அந்த சமயத்து சூழலில் நான் படித்தேன், வந்தேன். ஆனால் என்னுடைய மகனுக்கு கிடைக்காது, கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார் ஒரு இடத்துல, ஒரு சட்டம் ஒரு தீர்ப்பு சொல்லும்போது. ஷெட்யூல் காஸ்ட்டு ரிசர்வேஷன் கூட அதில் க்ரீமி லேயர் ஒரு தடவை அவர் உபயோகப்படுத்திட்டார்னு சொன்னால் அந்த ரிசர்வேஷனுடைய சலுகையை அடுத்த தலைமுறைக்கு அது கிடைக்கக்கூடாது அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தார். அந்த நடுவில் அந்த க்ரீமி லேயர் ஷெட்யூல் காஸ்ட்லேயே ரொம்ப பின்தங்கிய வகுப்பு, அவங்களுக்காகத்தான் அது. இது ஒரு சலுகை இல்லை, ஜாதிக்கு கிடைக்கிற சலுகை இல்லை அப்படின்னு ஒரு தீர்ப்பு சொன்னார். அது செயல்முறைக்கு வருமா அதெல்லாம் அப்புறம். ஏன்னா இது அரசியல், எல்லாரும் ஷெட்யூல் காஸ்ட் அரசியல் வச்சு பாருங்களேன். அன்றைக்கி ஏதோ சொல்லிட்டார் அவர், யார் சங்கத்துடைய சர்சங்கச்சாலக் மோகன் பாகவத், இது வந்து நாம் கன்சிடர் செய்யணும் இதை பற்றி. யாருக்கு இது அவசியம் இருக்கோ அவருக்கு மட்டும் ரிசர்வேஷன் சலுகைகள் கிடைக்கணும் அப்படின்னு ஏதோ சொல்லிட்டார் இந்த உடனே லாலு பிரசாத் பீகாரில் பேசுனதுனால லாலு பிரசாத் பாருங்கள் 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 இவங்கெல்லாம் ரிசர்வேஷன் ஒழிக்க வராங்க அப்படின்னு சொல்லி அதோட முடிஞ்சு போச்சு. அது அரசியல் விஷயம். எல்லோரும் அப்படி தான் அரசியல் பண்ணுறாங்க, கட்சி, எல்லா கட்சிகளும். இதெல்லாம் கேள்வியே கேட்க, நம்ம நாட்டில் இந்த கேள்வியே கேட்கக்கூடாதுங்கிற ஒரு மனப்பான்மை. இவரெல்லாம் தொடவே கூடாது, காந்தியை தொடக்கூடாது, ராமசாமி நாயக்கரை தொடக்கூடாது, பேசக்கூடாது. நம்ம கட்சி நம்ம சார்ந்தவங்களும் தன்னுடைய தலைவனை பற்றி ஏதாவது சொல்லிட்டா, குறை சொல்லிட்டா, அது அவர் அகில பாரத தலைவராக இருக்கட்டும், மாநில தலைவராக இருக்கட்டும், ஏதாவது ஒரு சின்ன தவறை எடுத்துக்காட்டி சொல்லிட்டா அப்போ அப்படி பாய்ஞ்சு வராங்க. தொடக்கூடாது, அவரை தொடாதீங்க.
லாஜிக்கெல்லாம் இடமே இல்லாமல் போச்சு. இது ஒரு நம்ம நாட்டில் இருக்கிற ஒரு மனப்பான். என்ன செய்வது? சரி, அப்போது இவர் அந்த தீர்ப்பில் அப்படி எழுதியிருக்காரு. ஷெட்யூல் காஸ்ட்டில் கூட அப்பர் லெவலில், எக்கனாமிக்கலி நல்ல லெவலில் இருக்கிறவங்களுக்கு இந்த சலுகை கிடைக்கக்கூடாது. ஒரு தடவை அந்த சலுகையை உபயோகப்படுத்திட்டா அடுத்த தலைமுறைக்கு கிடக்கக்கூடாது. நாராயணன் நம்ம நாட்டு பிரசிடெண்ட்டு, நம்ம நாட்டு பிரசிடெண்ட்டுடைய பெண்ணு ஷெட்யூல் காஸ்ட் ரிசர்வேஷனில் மெடிக்கல் காலேஜில் படிக்கிறார். இவர் சொல்கிறாரு, நான் ஷெட்யூல் காஸ்ட் ரிசர்வேஷனை வாங்கினேன், ஒரு ஏழை குடிசையில் வாழற ஒருத்தருடைய மகன் நான் வாங்கினேன். ஆனால் என்னுடைய மகன் ஷெட்யூல் காஸ்ட் இல்லை, சீஃப் ஜஸ்டிஸுடைய மகன், அவனுக்கு இந்த சலுகை கிடையாது, அவன் போட்டி போட்டு எல்லோரோடையும் சேர்ந்து வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப சிறப்பான நல்ல ஒரு நம்பிக்கை கொடுக்குற ஒரு நபராக இருக்கிறார். பார்ப்போம். ஆனால் ஒரு குறுகிய காலத்தில் அவர் ரிட்டையர் ஆகணும். இன்னும் சில விஷயங்கள் கூட சுப்ரீம் கோர்ட்டில் மாற்றங்கள் வரும்னு தோணுது. கொலீஜியம் விஷயமாக கூட இவர் ஏதாவது செய்வார்னு நம்பிக்கை வருது. நான் 6 மாதத்துக்குள்ளே முடியுமான்னு தெரியல, பார்ப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.